வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது சூடிக்கொடுத்த சுடற்கொடியாள் andal பிராட்டியார் இயற்றிய nachiyarthirumolzhi. Srivilliputhur periyalwar கண்டெடுத்து வளர்த்த கோதை andal ஸ்ரீரங்கத்தில் கோயில் கொண்ட திருவரங்கப் பெருமாளை நாயகன் நாயகி பாவனையில் வைத்து தமது பக்தியை காதலாக்கி கண்ணீர் மல்கி தம்மை அவனோடு இணைத்து கொள்ள பாடியதாக வரும் nachiyarthirumolzhi நமது ஜீவாத்மாவை பரமாத்மாவோடு பக்தி மார்க்கத்தின் துணையோடு இணைக்கச் செய்யும் நோக்கில் இயற்றப்பட்டதாகும். இதை தொடர்ந்து பொருள் உணர்ந்து பாடியோ அல்லது கேட்டோ வந்தால் நமது உள்ளம் தூய்மையுற்று அதனால் நன்மைகள் பல விளையும் என்கின்றனர் நமது பெரியோர். நமது மனமானது கசிந்துருக அதன் மூலம் இறைநிலையில் சரணடைய இனி அடுத்தடுத்து வரும் காணொளிகளில் 4000 திவ்ய பிரபந்தத்தில் உள்ள கோதை andal பிராட்டியார் பாடிய nachiyarthirumolzhi பாடல்களை பொருள் விளக்கத்துடன் வரிசையாக காணலாம். பாடல் 3. வேங்கடவன் என்றும் விளக்கிலே ஐக்கியமாக வேண்டும் என்கிறார். மத்தனன் நறுமலர் முறுக்கமலர் கொண்டு முப்போது முன்னடி வணங்கி தத்துவம் இலியென்று நெஞ்செறிந்து வாசகத்தழித்து உன்னை வைதிடாமே கொத்தலர் பூங்கனை தொடுத்து கொண்டு கோவிந்தன் என்பதோர் பேரெழுதி வித்தகம் வேங்கடவான் என்னும் விளக்கினில் புகவென்னை விதிக்கிற்றேயே என்று பாடுகின்றார். இந்த பாடலின் பொருள் என்ன தெரியுமா? நல்ல ஊமத்தை பூக்களையும் முறுக்க மலர்களையும் கொண்டு காலை, மதியம், மாலை என்கிற 3 வேளைகளிலும் உன் பாதங்களில் வணங்கினேன். அனங்கதேவனே, இவன் பொய்யன் என்று மனம் கொதித்துச் சாபங்கள் கொடுத்து உன்னை திட்டாமல் இருக்க வேண்டும் என்றால் கொத்து கொத்தாக மலரும் பூக்களால் பானம் செய்து கொள். அதிலே கோவிந்தன் நாமத்தை எழுதி வியக்கத்தக்கவனாய் திருமலையில் வீற்றிருக்கும் வேங்கடவன் என்ற விளக்கிலே ஐக்கியமாகும்படி என்னை செய்ய வேண்டும் என்கிற பொருளில் இந்த பாசுரத்தை அமைத்துள்ளார். இங்கு andal மற்றும் கண்ணன் உறவு என்பது முழுக்க முழுக்க அன்பை அடிப்படையாக கொண்டது என்பதை முதலில் பக்தர்கள் புரிந்து கொண்டு andal அருளிய பாசுரங்களுக்கு பொருள் கொள்ள வேண்டும். பகவானிடம் ஐக்கியமாவதற்கு ஆண் பெண் என்கிற பேதங்கள் கிடையாது.
மன்மதன் ஆண் பெண் ஆகிய இரு சாராருக்கும் காம மோகத்தை ஏற்படுத்துவதில் வல்லவன். andal அவனை சரணடைந்து என்னை பகவானிடம் ஐக்கியமாகும்படி கேட்பது இந்த அற்ப காமசுமத்தை அனுபவிப்பதற்காக அல்ல. காமனை தாண்டிச் சென்றுதான் பகவானிடம் ஐக்கியமாகும் மிக உயர்ந்த நிலையினை அடைய முடியும். அரசனை காண வேண்டும் என்றால் பல காவல்களை நாம் தாண்டிச் செல்ல வேண்டுமல்லவா? அந்த காவல் இடங்களில் பணிபுரியும் காவலர்களை வணங்குவதால் அந்த காவலர்களிடம் ஐக்கியமாவதாக அர்த்தமில்லையே அல்லவா? காவல் அரண்களையெல்லாம் தாண்டினால் அரசனை பார்க்க முடியும். அதனால் காவல்காரர்களுக்கு மரியாதை செலுத்த வேண்டியது ஆகின்றது. அதேபோல் காமனை தாண்டித்தான் அரசனான பகவானை காண முடியும், ஐக்கியமாக முடியும். அதனால்தான் மன்மதனின் பாதங்களை வணங்கினேன் என்று andal இந்த பாசுரத்தில் கூறி அனைவருக்கும் வழிகாட்டுகின்றார். ஓகே மக்களே, பாடல்களின் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம். இதுவரை எனது Universe Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.